வணக்கம் நண்பர்களே. கை அருந்த விரலுக்கு சுண்ணாம்பு தராத கஞ்ச பயலை நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது சந்திச்சிருப்போம். அந்த மாதிரியான கஞ்ச, அதாவது நம்ம உதவின்னு போய் கேட்டால் செய்யணும்னு சொல்ல மாட்டான், செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டான். நம்ம சுத்த விட்டு கடைசியில் நாம தான் ஏமாந்து போவோம். அவங்கள நினைவு கூர்ந்து பார்ப்போம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கஞ்ச பயலை நீங்கள் சந்தித்த அந்த சம்பவத்தை கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? வாங்க, இந்த குட்டி கதை மூலமாக நம்ம யாருன்னு அவங்கள நினைவு கூர்ந்து பார்க்கலாம். ஒரு பிச்சைக்காரன் ரொம்ப வறுமையில் இருக்கிறான், ரொம்ப பசியில் இருக்கிறான். போய் ஒருத்தர் ஒரு கஞ்சங்கிட்ட போய் பசிக்குதுன்னு கேட்குறான். அவன் என்ன சொல்லியிருக்கிறான், அப்படியா உனக்கு பசியா, சரி வாப்பா நான் உனக்கு வந்து ரொட்டி வாங்கி தரேன் வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறான். இப்போ ரொட்டி கடையில் போய் பார்த்த உடனே எல்லாம் மலை போல் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அடுக்கி வச்சுருக்காங்க. சரி வாங்க, அதாவது சரி வாப்பா ரொட்டி வந்து நல்லா இருக்குது. கடைக்காரன் சொல்கிறாரு, எவ்வளோப்பா ரொட்டி, ரொட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க, வெண்ணெய் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஸோ இந்த கஞ்ச பையன் என்ன சொல்கிறான், ஓஹோ அப்போ ரொட்டியை விட வெண்ணெய் ரொம்ப மதிப்பு உயர்ந்ததாக இருக்கும். அதாவது மலை போல் அன்னக்குவியல் அப்படின்னா என்ன அர்த்தம், மலை தானே பெருசு, அப்போது அவங்க ரொட்டியை விட வெண்ணெய் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வெண்ணெய் கடைக்கு கூப்பிட்டு போகிறான். ஐயா எனக்கு ஏதோ ஒன்று பசிக்கு கொடுத்தா போதும், இல்லை இல்லை வா வா நான் உன்னை சிறப்பாக கவனிக்கிறேன்னு சொல்லிட்டு வெண்ணெய் கடைக்கு கூப்பிட்டு போனோன்னே, ஐயா வெண்ணெய் எவ்வளவு நல்லா இருக்கா அப்படின்னா, வெண்ணெய் பாருங்கள் சும்மா பனிக்கட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, அடடே அப்போது வெண்ணெயோட பனிக்கட்டி ரொம்ப உயர்ந்தது போல இது, சரி வாப்பா உனக்கு நான் பனிக்கட்டி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பனிக்கட்டி கடைக்கு கூப்பிட்டு போகிறான். பனிக்கட்டி வாங்க வாங்க ஐயா, இப்போ பனிக்கட்டி பாருங்க சும்மா தண்ணி மாதிரி எப்படி இருக்குது பாருங்க, தெளிவாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா அப்போது பனிக்கட்டியை விட தண்ணி தான் விலை ரொம்ப உசத்தி போல இது, ரொம்ப மதிப்பு வாய்ந்தது, சரி வாப்பா நான் அது உங்களுக்கு தண்ணியே தரேன், என் வீட்டில் தரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறான். திரும்புவான், என்னய்யா நீங்கள் தண்ணிக்காக இவ்வளோ தூரம் என்னை கூப்பிட்டு போனீங்க, அதுக்கு நான் இந்த குளத்துல இருக்கிற தண்ணியே குடிச்சுப்பேனே அப்படின்னு. அப்படியா ரொம்ப சந்தோஷம், நானும் அதான் எதிர்பார்த்தேன், என் வீட்டில் இருக்கிறது நேற்று எடுத்துன்னு வந்த தண்ணி குளத்துல வந்து தெளிவான தண்ணி இருக்குது, நீ அங்கேயே போய் குடிச்சுக்க. இது மாதிரி பல சமயத்தில் பல இடத்துல நாமளும் ஏமாந்துருப்போம். ஒரு உதவின்னு போய் கேட்போம், ஆனால் அவன் வந்து இப்போ செய்கிறேன் அதை செய்கிறேன் அதை விட இன்னும் சிறப்பாக செய்கிறேன்னு சொல்லி நாமளை ஏமாற்றி நம்மளுடைய காலத்தையும் நேரத்தையும் விரைவாக்கின அது நல்ல நண்பர்களாகவும் இருப்பான், உறவினராகவும் இருப்பான். நாம் காலத்துக்கு உதவி செய்யாத அந்த கஞ்சர்களை பற்றி உங்கள் நினைவு கூர்ந்து இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நாமளும் அந்த கஞ்சர்களை போல் இல்லாமல் 4 பேருக்கு உதவி செஞ்சு வாழலாம். இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.